அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட மனிதன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை களிமண்ணிலே இருந்து படைத்தான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று மூன்று இரண்டு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, பூமியிலிருந்தே நாம் உங்களை படைத்தோம், பின்னர் அதிலேயே உங்களை மீண்டும் சேர்த்து விடுவோம், மற்றொரு தடவையும் உங்களுக்கு உயிர் கொடுத்து அதிலிருந்தே உங்களை வெளிப்படுத்துவோம். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபது சூரத்து தாஹா வசனம் ஐம்பத்தி ஐந்திலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மண்ணிலிருந்து படைக்கப்பட்டது மாத்திரமல்ல, மனித இறப்பிற்கு பின்பாக மீண்டும் மனித உடல் மண்ணிலேயே சேர்ப்பிக்கப்படும் என்கின்ற விஷயத்தையும், இறுதி நாளின் போது அந்த மண்ணிலே இருந்து வெளிப்படுத்துவோம் என்கின்ற இந்த நிலைப்பாட்டையும் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. ஒவ்வொரு பொருட்களுக்குமே அதனுடைய அசலின் பக்கம்தான் சாய்கின்ற தன்மை இருக்கும். மனிதன் இறந்தாலும் மண்ணுக்குள் அடக்கம் செய்யப்படுகிறான். அந்த மண்ணும் மனித உடலை உள்வாங்கிக் கொள்கிறது. அல்லாஹ் மனிதனை மண்ணால் படைத்ததனுடைய நோக்கம் மனிதனிடம் சில தன்மைகள் வெளிப்பட வேண்டும். மண்ணிலிருந்து மனிதனை படைத்ததனுடைய அந்த நோக்கங்கள் மனிதனுக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளையும் தருகிறது. மண்ணுடைய தன்மை எப்போதும் தாழ்ந்திருக்கக்கூடிய தன்மை. அதனால் அதன் அந்தஸ்தை அல்லாஹ் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் வைத்திருக்கிறான் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சுத்தம் செய்வதற்கு தண்ணீர் இல்லாத பட்சத்தில் இந்த மண் ஒரு நம்பிக்கையாளனை சுத்தம் செய்யும் கருவியாக ஒரு நம்பிக்கையாளருடைய தொழுகையை நிறைவேற்றி வைப்பதற்குண்டான துணை சாதனமாக இந்த மண் அமைந்து விடுகிறது. மண்ணின் மீது தண்ணீரை ஊற்றினால் அதை உறிஞ்சி கொள்ளக்கூடிய தன்மை மண்ணுக்கு இருக்கிறது. அதை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றது, உள்வாங்கிக் கொள்கிறது. இந்த தன்மை மண்ணுடைய தனித்துவமான ஒரு தன்மை. அதேபோல் ஒரு நம்பிக்கையாளர் மற்றவர் ஏதேனும் அறிவுரை கூறும்போது அந்த அறிவுரைகளை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் அவரிடத்திலே வர வேண்டும். பல பேருக்கு அறிவுரைகள் சொன்னால் பெரும்பாலும் பிடிப்பதில்லை, விரும்புவதும் இல்லை. வேறு சிலர் அதை கேட்டாலும் உள்வாங்கிக் கொள்வதும் இல்லை. மற்றவர்கள் தனக்கு அறிவுரை கூறுவதை மிகவும் நல்லோர்கள் விரும்பியிருக்கிறார்கள். அப்படி விரும்பியதனுடைய விளைவாக எண்ணற்ற அறிவுரைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே கேட்டு அவர்கள் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முன்னேற்றத்தை மண்ணால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு இஸ்லாமிய மார்க்கம் உருவாக்கி தந்திருக்கிறது. நாம் மண்ணிலே இருந்து படைக்கப்பட்டிருக்கிறோம். மண் என்பது தாழ்ந்த நிலையிலே உள்ளது. அந்த நிலையிலே இருந்து நாம் வந்திருக்கிறோம். இன்னைக்கு உயர்வாக, உன்னதமாக, அந்தஸ்தாக நாம் வாழ்கின்றோம். மீண்டும் அந்த மண்ணுக்குள்ளேயே நாம் நல்லடக்கம் செய்யப்படவும் இருக்கிறோம் என்கின்ற சிந்தனையோடு வாழ தடைப்படுகின்ற போது மனித வாழ்வில் பணிவும் அடக்கமும் பெருந்தன்மையும் உருவாகிவிடுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பண்புகளை நமக்கு மத்தியிலே உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.